வங்கதேச சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் முன்னாள் பிரதமர் shekhhasina மீது மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கான மரண தண்டனை தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பு பரபரப்பை உருவாக்கியிருக்கும் நிலையில் வங்கதேசத்தில் மற்றும் சர்வதேச அளவில் கடுமையான பிரதிபலிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. shekhhasina இதற்கு எதிராக கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவரது பதில், இந்த தீர்ப்பு ஒருதலை பட்சமானது மற்றும் அரசியல் மயமான உந்துதலால் செய்யப்பட்ட தீர்ப்பு என்று விவரிக்கப்பட்டது. அவர் இந்தியாவில் இருப்பதால் இந்த வழக்கு அவர் இல்லாத நேரத்தில் நடத்தப்பட்டது. வங்கதேசமானது தொடர்ந்து இந்தியாவிடமிருந்து அவரை நாடு கடத்த வேண்டும் என்று அதிகாரப்பூர்வ கோரிக்கை விடுத்து வருகிறது. இந்த கோரிக்கையை வங்கதேச வெளியுறவு அமைச்சகம் பல முறை கடிதங்களாக அரசுக்கு அனுப்பியுள்ளது. அதற்கு பதிலளித்த இந்திய அரசு வங்கதேச நன்மை, அமைதி, ஜனநாயகம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்திய நிலையில் நட்புறவு நாடாக செயல்படக்கூடியது என்றும் தெரிவித்துள்ளது. ஆனால் கோரிக்கைக்கு நேரடியாக ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்று வெளியாகிய தகவல்கள் கூறுகின்றன. வழக்கின் மூலம் நானூற்று ஐம்பத்து மூன்று பக்க தீர்ப்பை வாசித்த நீதிபதி முகமது குலாம் முர்ஸ்தாசா மஜும்தார் தீர்ப்பில் ஆறு முக்கிய பகுதிகளை எடுத்துரைத்தார். ஜூன் மாதத்தில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் shekhhasina உட்பட மூன்று நபர்களுக்கு எதிராக ஐந்து குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தது. அதன்போது அரசு கட்சியின் முன்னாள் உள்துறை அமைச்சர் அசாதுசாமான் கான் கமல்வையும் அதேவாறு குற்றஞ்சாட்டப்படுகிறார். வழக்கு செயல்முறை வங்கதேச தொலைக்காட்சி மூலம் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டதால் தீர்ப்பு அரசியல் மக்களிடையே பெரிய கவனத்தை ஈர்த்துள்ளது. வங்கதேச வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டிருக்கும் அறிக்கை, இவர்களுக்கு எந்த நாடும் ஆதரவு வழங்குவது நீதியை அவமதிக்கும் விதமானதாகவும் இருக்கும் என கூறி இந்தியாவை இரு நபர்களையும் உடனடியாக வங்கதேச அதிகாரிகளிடம் ஒப்படைக்க அழைப்பு விடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. இதற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் பதில் கூறியிருக்கிறது. அதாவது, வங்கதேச முன்னாள் பிரதமர் குறித்து தீர்ப்பு வழங்கிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முடிவால் கவனம் ஈர்த்துள்ளோம். நாம் அண்டை நாடாக வங்கதேச மக்களின் நலனையும் நிலைத்தன்மையையும் முன்னிலைப்படுத்தி அனைத்து தரப்பினருடனும் உரையாட விரும்புகிறோம் என்று கூறியுள்ளது. இந்தியா வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருக்க பல காரணங்கள் இருப்பதாக பல ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். முதன்மையானதாக இந்தியா வங்கதேச நாடு கடத்தல் ஒப்பந்தத்தில் அரசியல் நோக்கத்துடன் தொடரப்படும் வழக்குகள் பொலிட்டிக்கல் அஃபென்ஸ் என்று கருதப்படுவதால் அத்தகைய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ஒருவரை ஒப்படைக்க வேண்டிய சட்ட கட்டாயம் இல்லை. ஹசீனாவுக்கு எதிரான தீர்ப்பு அவர் இல்லாத நிலையில் வழங்கப்பட்டு அது அரசியல் தாக்கத்தில் நடத்தப்பட்டதாக சர்வதேச வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். வங்கதேசம் அனுப்பிய கோரிக்கை நோட் வேரபிள் என்ற தூதரக பூர்வமான குறைந்த அளவிலான தகவல் பரிமாற்ற வடிவில் இருந்ததால் அது முழுமையான நாடு கடத்தல் கோரிக்கையாக இந்தியாவில் கருதப்படவில்லை என்பதும் ஒரு காரணமாகும். இந்த அனைத்து காரணங்களையும் பார்க்கும்போது இந்தியா ஷேக் ஹசீனாவை உடனடியாக ஒப்படைக்காது என்பதற்கான வாய்ப்புகளே அதிகம்.